Vinayagar Chaturthi பிறந்த கதை. முன்னொரு காலத்தில் சிவபெருமானின் பக்தனான கஜமுகாசுரன் என்பவன் வரம் பல பெற்றமையால் இருமாப்பு கொண்டு தேவர்களை பல வழிகளிலும் துன்புறுத்தி வந்தான். அவன் தன்னை மனிதர்களாலோ விலங்குகளாலோ ஆயுதங்களாலோ யாரும் கொல்ல முடியாதபடி வரம் பெற்று இருந்ததால் தேவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திணறினர். எனவே அனைத்து தேவர்களும் ஒன்றாக திரண்டு சிவபெருமானிடம் சரண் அடைந்தனர். இதனால் அவர் ஆவணி மாத சதுர்த்தி அன்று விநாயகரை யானை முகத்தோடும் மனித உடலோடும் படைத்து கஜமுகாசுரனை அழிக்க அனுப்பி வைத்தார். விநாயகருக்கும் கஜமுகாசுரனுக்கும் கடும்போர் நடந்தது. முடிவில் விநாயகர் பெருமான் தனது கொம்புகளில் ஒன்றை ஒடித்து அவனை அழிக்க ஏவினார். அசுரனோ மூஞ்சுராய் வந்து எதிர்த்து நின்றான். விநாயக பெருமான் அவனை சம்ஹாரம் செய்தார். பின்னர் அவர் மூஞ்சுரை தனது வாகனமாக்கிக் கொண்டு அருளினார். இதன் மூலம் அனைவரும் சுபிட்சம் பெற்றனர். எனவே அன்று முதல் ஆவணி மாத சதுர்த்தியன்று விநாயகரை வழிபட்டால் தீராத வினைகள் தீரும், சகல பபாக்கியங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
விநாயகர் சதுர்த்தி விரதம். விநாயகர் சதுர்த்தி விரதம் ஆவணி மாதம் சதுர்த்தியில் தொடங்கி புரட்டாசி மாதம் சுக்கிலபட்ச சதுர்த்தி வரை மேற்கொள்ளப்படுகிறது. ஆவணி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நான்காவது நாள் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. அன்று விடியற்காலையில் எழுந்து வீட்டை நன்றாக பெருக்கி மெழுகி சுத்தம் செய்துவிட்டு வீட்டு வாசலில் மாவிலை தோரணங்களை கட்ட வேண்டும். வீட்டின் வாசலுக்கு இருபுறமும் வாழைமரக் கன்றையும் கட்டி வைக்கலாம். பூசை அறையை கழுவி மொழுகி கோலம் போட்டு அதன் மையப்பகுதியில் ஒரு பலகை வைத்து மேலும் ஒரு கோலம் போட்டு தலைவாழை இலை விரித்து பச்சரிசியை பரப்பி வைக்க வேண்டும். அதில் வலது கை மோதிர விரலால் பிள்ளையார் சுழி போட்டு ஓம் என்று எழுதி மண்பிள்ளையாரை வைக்க வேண்டும். அதற்கு அருகம்புல், எருக்கம்பூ, விபூதி, சந்தனம் மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். அதன் பிறகு விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், தேங்காய், வெல்லம் கலந்த மாவு உருண்டை, விளாம்பழம், அப்பம், சுண்டல், அவல், பொரி, கடலை, எள்ளுருண்டை போன்ற நிவேதன பொருள்களை வைத்து தூபமிட்டு சாம்பிராணி புகை காட்டி சூடம் ஏற்றி வழிபட வேண்டும். அப்பொழுது விநாயகருக்குரிய அகவல், கவசம், சகஸ்ரநாமம், காரிய சித்திமாலை, ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் ஆகியவற்றை பாடுவது நற்பலன்களை தரும். ஆலயங்களில் விநாயகர் சதுர்த்தி பூஜை. விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு எல்லா விநாயகர் கோவிலிலும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். விடியற்காலை பிரம்ம முகூர்த்தத்தில் கணபதி ஹோமம் நடைபெறும். விக்கினங்கள் விலகவும் நன்மைகள் ஓங்கவும் இவைகள் செய்யப்படுகின்றன. இந்த ஹோமத்தில் 108 மூலிகைகள், வாசனை திரவியங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. கணபதி ஹோமத்திற்குரிய திரவியங்கள் 8. அவை மோதகம், அவல், நெய், பொரி, சத்துமா, கரும்பு, கொப்பரை தேங்காய், சுத்தமான எள், வாழைப்பழம். இதை தவிர அருகம்புல், விளாம்பழம், நாவல் பழம், மாதுளம்பழம் இவைகளையும் ஹோம நிவேதனமாக செய்ய வேண்டும். முதலில் தைலக்காப்பு, பிறகு மாகாப்பு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், தேன், நெய், பால், பழ வகைகள், தயிர், கரும்புச்சாறு, விபூதி, சந்தனம், பன்னீர் அபிஷேகங்கள் செய்யப்படும். மாலையில் விநாயகருக்கு சந்தனக்காப்பு, விபூதிக்காப்பு, பூவலங்காரம் நடைபெறும். துளசி இலைகள் விநாயகர் சதுர்த்தி அன்று மட்டும் பூஜைக்கு உகந்தது. விநாயகர் பிறந்த கதை. பார்வதி தேவி தனது உடலில் தேய்த்தெடுத்த மஞ்சள் பசையிலிருந்து விநாயகரை உருவாக்கி அவருக்கு காவல் காத்திருக்க கூறினார். அப்போது வீட்டிற்கு வந்த சிவபெருமான் பிள்ளையாரை தாண்டிச் செல்ல முயன்றார். இதன் விளைவாக பிள்ளையாருக்கும் பார்வதி சிவனுக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. அப்போது சிவன் பிள்ளையாரின் தலையை வெட்டினார். பின்னர் பார்வதியின் விருப்பத்திற்கிணங்க யானையின் தலையை வெட்டி பிள்ளையாருக்கு பொருத்தி அவருக்கு தலைவனாகவும் தடைகளை நீக்குபவராகவும் ஆக்கினார். விளக்கம்: பார்வதியின் விருப்பம். பார்வதி தேவிக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. சிவன் முற்றும் துறந்தவர் என்பதால் தான் குளிக்கும்போது தன் உடலை தேய்த்தெடுத்து மஞ்சள் பசையிலிருந்து ஒரு குழந்தையை உருவாக்கினார்.
காவல். அந்த குழந்தையை தன் அருகே காவலுக்கு நிறுத்தி யாரும் வீட்டிற்குள் நுழையக்கூடாது என்று உத்தரவிட்டார். சிவனின் வருகை. அப்போது சிவன் வீட்டிற்கு வந்தார். இயல்பாக உள்ளே செல்ல முயன்ற சிவனை பார்வதியின் உத்தரவின்படி பிள்ளையார் வழிமறித்தார். சண்டை. பிள்ளையார் சிவனை தடுத்ததால் இருவருக்கும் இடையே சண்டை மூண்டது. அப்போது சிவன் சீற்றம் கொண்டு பிள்ளையாரின் தலையை வெட்டினார். பார்வதியின் துயரம். பிள்ளையாரின் தலையை கண்ட பார்வதி தேவி மிகவும் துயரமடைந்தார். யானை தலை. சிவனும் தன் தவறை உணர்ந்து பார்வதியின் துயரத்தை போக்க அங்கு முதலில் கண்ட விலங்கின் தலையை வெட்டி அந்த தலையை பிள்ளையாருக்கு பொருத்தி அவருக்கு யானை முகத்தை கொடுத்தார். விநாயகர் ஆனார். ஆசி அந்த தலையற்ற குழந்தைக்கு புதிய முகம் கிடைத்ததோடு அவர் விநாயகர் என்ற பெயரிலும் தடைகளை நீக்கும் முதல் தெய்வமாகவும் ஆனார். விநாயக பெருமான் எந்தவொரு சுப நிகழ்வையும் தொடங்கும் முன் வழிபடும் முதற்கடவுள் ஆவார். விக்னங்களை தீர்ப்பவர் என்பதால் விக்னேஸ்வரர் என போற்றப்படுகிறார். தன்னலமற்ற பக்தியால் இவரை எளிதில் அடையலாம். தமிழ் இலக்கியங்களிலும் சடங்குகளிலும் முதன்மை வாய்ந்தவராக உள்ளார். விநாயகரின் முக்கிய பெருமைகள். முதற்கடவுள். எந்தவொரு காரியத்தையும் தொடங்கும் முன் விநாயகரை வணங்குவது நமது பாரம்பரியம். இதனால் அந்த செயல் தடங்கலின்றி நிறைவேறும் என்பது நம்பிக்கை. விக்னங்களை நீக்குபவர். விக்னம் என்பது தடங்கல். இந்த தடங்கல்களை உடைத்தெறியும் வல்லமை பெற்றதால் விநாயக பெருமான் விக்னேஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார். கண்கண்ட தெய்வம். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விநாயகரே விளங்குகிறார் என்பது சான்றோர்களின் வாக்கு. எளிமையான ஆராதனை. தன்னலமற்ற பக்தியுடன் விநாயகரை மனதார வேண்டினால் அவருடைய அருளை எளிதில் பெறலாம். தடங்கலற்ற வெற்றி. விநாயகரை வணங்கி எந்த செயலையும் தொடங்கினால் அது தடையின்றி நடக்கும் என்பது பலரும் நம்பும் நம்பிக்கை. தன்னலமற்ற தன்மை. பிள்ளையார் அல்லது குழந்தைகள் இயல்பாகவே கள்ளம் கபடம் இல்லாத தூய மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஞானிகளும் இந்த தன்மையை கொண்டிருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. இலக்கியங்களில் முக்கியத்துவம். தமிழில் கூட எந்த ஒன்றையும் எழுதும் முன் பிள்ளையார் சுழி போட்டுத்தான் தொடங்கும் மரபு இன்றும் தொடர்கிறது. எல்லோருக்கும் பொதுவானவர். பேதம் காட்டாத எல்லோருக்கும் பொதுவான பெருங்கடவுளாக விநாயகர் விளங்குகிறார். விநாயகருக்கு ஏன் இரண்டு மனைவிகள் உள்ளது? யார் இந்த ரித்தி சித்தி? புராணகதை கூறுவது என்ன? விநாயகர் சவால்களை நீக்குபவர் மற்றும் அறிவு செல்வம் தெய்வமாக மதிக்கப்படுகிறார். அவருக்கு ரித்தி சித்தி என்ற மனைவிகள் உள்ளனர். புராணங்கள் அவரின் திருமண கதைகளை விவரிக்கின்றன. விநாயகர் யானை தலை கடவுளாக மக்களால் வணங்கப்படுகிறார். மேலும் இவர் சவால்களை நீக்குபவர் மற்றும் அறிவு, செல்வம், சாதனை ஆகியவற்றின் தெய்வமாக மதிக்கப்படுகிறார்.
தமிழகத்தில் விநாயகர் பிரம்மச்சாரியாக இருக்கிறார். ஆனால் மற்ற இடங்களில் விநாயகருக்கு திருமணம் நடந்து முடிந்ததாக புராணங்கள் கூறுகிறது. அவருக்கு இரண்டு மனைவிகள் ரித்தி மற்றும் சித்தி உள்ளனர். இது உடல் மற்றும் ஆன்மீக திருப்தியின் நன்றியுணர்வை குறிக்கிறது. விநாயகரின் வெற்றி வெளிப்புற அபிலாஷைகளையும் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் உள்ள வளர்ச்சி மற்றும் சமநிலையையும் கொண்டது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. விநாயகருக்கு திருமணம் ஆகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர் தெரியுமா? கணபதிக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா என்ற கேள்வி இன்றும் பலரின் கேள்வியாக உள்ளது. கணபதிக்கு சித்தி புத்தி என்ற இரண்டு துணைவிகளும் அவர்கள் மூலம் இரண்டு பிள்ளைகள் உள்ள புராண கதையை இங்கு பார்ப்போம். ஸ்ரீ விநாயக பெருமானின் திருக்கல்யாணம் நடந்தது புராண கதை தெரியுமா? முழுமுதற் கடவுள், யானை முகத்தான், கடவுள்களில் முதன்மையாக வணங்கப்பட வேண்டியவர் என பல சிறப்புகளை பெற்றவர் விநாயகர். எல்லா கோயில்களிலும் முதலில் நுழைந்ததும் இருக்கக்கூடியவர் கணபதி. இவரை வணங்கிய பின்னரே மற்ற கடவுளை வணங்க வேண்டும் என்ற நியதி இந்து மதத்தில் உள்ளது. கோயில்களில் மட்டுமல்லாமல் தெருக்களில் அதிக சிறு கோயில்களை கொண்டவர் பிள்ளையார். விநாயக பெருமானிடம் வரம் பெறுவது என்பது கடினம். அதே சமயம் அவர் கொடுத்த வரத்தை திரும்பி பெற மாட்டார் என்பது புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பதிவில் விநாயகருக்கு திருமணம் ஆனது எப்படி என்ற புராண கதையை இங்கு பார்ப்போம். சிவபெருமான் பார்வதி தேவியின் மகனான விநாயகருக்கு யானை முகம் என்பதால் எந்த பெண்ணும் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை, ஒப்புக்கொள்ளவும் இல்லை. மற்ற கடவுள்களுக்கு திருமணம் ஆகி துணைவி இருக்க தனக்கு மட்டும் துணைவி இல்லை என்பதால் அவருக்கு கோபம் ஏற்பட்டது. இதனால் தேவர்களுக்கு திருமண தருணங்களில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தினார். இதனால் அவர்களின் திருமணம் தாமதமானது. கணபதியின் இந்த நடவடிக்கையால் மிகவும் நொந்து போன தேவர்கள் பிரம்ம தேவரிடம் சென்று பிரச்சனையை தீர்த்து வைக்குமாறு முறையிட்டனர். பிரம்ம தேவரும் விநாயகரின் மனதை குளிர்விக்க சித்தி மற்றும் புத்தி என்ற இரு அழகிய பெண்களை உருவாக்கி அனுப்பினார். சித்தி என்றால் அறிவும் ஆன்மீக சக்தியையும், புத்தி என்றால் செல்வம் வளத்தை குறிப்பதாகும். இதனால் விநாயகரை வழிபட்டு அவரின் மனது குளிரும் படி செய்தால் விநாயகரின் அருளோடு சித்தி புத்தியின் அருள் கிடைக்கும். மற்றொரு புராண கதை. ஈசனுக்கும் பார்வதி தேவியின் மகன் விநாயகருக்கு திருமணம் செய்ய பிரஜாபதி விஸ்வரூபனின் இரண்டு அழகிய மகள்களான சித்தி புத்தி ஆகியோரை தேர்ந்தெடுத்தனர். விநாயகருக்கு திருமணம் நடத்தக்கூடிய திருமண மண்டபத்தை தேவ சிற்பியான விஸ்வகர்மாவே வடிவமைத்து கட்டினார். இங்கு விநாயகருடன் சித்தி புத்திக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டதை மும்மூர்த்திகள், தெய்வங்கள், அனைத்து தேவர்கள், ரிஷிகள் என அனைவரும் கண்டு களித்தனர்.
விநாயகருக்கும் புத்திக்கும் லாபா என்ற மகனும் சித்தி மூலமாக சுபா என்ற மகனும் பிறந்ததாக மற்றொரு புராண கதை உள்ளது. ஓம் கம் கணபதையே நமஹ. விநாயகருக்கு திருமணம் ஆகி 2 குழந்தைகள் உள்ளனர் தெரியுமா? கணபதிக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா என்ற கேள்வி இன்றும் பலரின் கேள்வியாக உள்ளது. கணபதிக்கு சித்தி புத்தி என்ற 2 துணைவிகளும் அவர்கள் மூலம் 2 பிள்ளைகள் உள்ள புராண கதையை இங்கு பார்ப்போம். ஸ்ரீ விநாயக பெருமானின் திருக்கல்யாணம் நடந்தது புராண கதை தெரியுமா? முழுமுதற் கடவுள், யானை முகத்தான், கடவுள்களில் முதன்மையாக வணங்கப்பட வேண்டியவர் என பல சிறப்புகளை பெற்றவர் விநாயகர். எல்லா கோயில்களிலும் முதலில் நுழைந்ததும் இருக்கக்கூடியவர் கணபதி. இவரை வணங்கிய பின்னரே மற்ற கடவுளை வணங்க வேண்டும் என்ற நியதி இந்து மதத்தில் உள்ளது. கோயில்களில் மட்டுமல்லாமல் தெருக்களில் அதிக சிறு கோயில்களை கொண்டவர் பிள்ளையார். விநாயக பெருமானிடம் வரம் பெறுவது என்பது கடினம். அதே சமயம் அவர் கொடுத்த வரத்தை திரும்பி பெற மாட்டார் என்பது புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பதிவில் விநாயகருக்கு திருமணம் ஆனது எப்படி என்ற புராண கதையை இங்கு பார்ப்போம். சிவபெருமான் பார்வதி தேவியின் மகனான விநாயகருக்கு யானை முகம் என்பதால் எந்த பெண்ணும் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை, ஒப்புக்கொள்ளவும் இல்லை. மற்ற கடவுள்களுக்கு திருமணம் ஆகி துணைவி இருக்க தனக்கு மட்டும் துணைவி இல்லை என்பதால் அவருக்கு கோபம் ஏற்பட்டது. இதனால் தேவர்களுக்கு திருமண தருணங்களில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தினார். இதனால் அவர்களின் திருமணம் தாமதமானது. கணபதியின் இந்த நடவடிக்கையால் மிகவும் நொந்து போன தேவர்கள் பிரம்ம தேவரிடம் சென்று பிரச்சனையை தீர்த்து வைக்குமாறு முறையிட்டனர். பிரம்ம தேவரும் விநாயகரின் மனதை குளிர்விக்க சித்தி மற்றும் புத்தி என்ற இரு அழகிய பெண்களை உருவாக்கி அனுப்பினார். சித்தி என்றால் அறிவும் ஆன்மீக சக்தியையும், புத்தி என்றால் செல்வம் வளத்தை குறிப்பதாகும். இதனால் விநாயகரை வழிபட்டு அவரின் மனது குளிரும் படி செய்தால் விநாயகரின் அருளோடு சித்தி புத்தியின் அருள் கிடைக்கும். மற்றொரு புராண கதை. ஈசனுக்கும் பார்வதி தேவியின் மகன் விநாயகருக்கு திருமணம் செய்ய பிரஜாபதி விஸ்வரூபனின் இரண்டு அழகிய மகள்களான சித்தி புத்தி ஆகியோரை தேர்ந்தெடுத்தனர். விநாயகருக்கு திருமணம் நடத்தக்கூடிய திருமண மண்டபத்தை தேவ சிற்பியான விஸ்வகர்மாவே வடிவமைத்து கட்டினார். இங்கு விநாயகருடன் சித்தி புத்திக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டதை மும்மூர்த்திகள், தெய்வங்கள், அனைத்து தேவர்கள், ரிஷிகள் என அனைவரும் கண்டு களித்தனர். விநாயகருக்கும் புத்திக்கும் லாபா என்ற மகனும் சித்தி மூலமாக சுபா என்ற மகனும் பிறந்ததாக மற்றொரு புராண கதை உள்ளது. ஓம் கம் கணபதையே நமஹ. விநாயகர் வழிபாடு முறை. முன்னுரை. கூப்பிய கைகள் வினை தீர்ப்பான் விநாயகர் என்பது நம் முன்னோர்களின் கூற்று. நம் வாழ்வில் வரும் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் பெருகினால் தானாகவே நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும்.
எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி தடைகள் விலகுவதற்கு முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானையே வழிபட வேண்டும். நடக்கவே நடக்காது, இனி நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்கின்ற காரியங்களும் பல்வேறு தடைகளால் தள்ளி போகும் காரியங்களும் கூட விநாயகருக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில் பூஜை செய்து வழிபட்டால் தடைப்பட்ட காரியங்களும் உடனடியாக நடைபெறும். ஆகவே உங்கள் வீட்டில் எடுத்த காரியங்கள் நிறைவேற இன்று ஞானமூர்த்தியான பிள்ளையாரின் அருளை பெறுங்க. விநாயகர் ரிமைண்டர் ரிப்பன் விநாயகர் சிலைகள் பல்வேறு வகைகள் உள்ளன. வெட்டிவேர் விநாயகர், வெள்ளிருக்கு விநாயகர், குபேர விநாயகர், பாதரச விநாயகர், நவதானிய விநாயகர், தேங்காய் விநாயகர், மரகத விநாயகர் முதலியன. ரிமைண்டர் ரிப்பன் வெட்டிவேர் விநாயகரை வழிபட்டால் கண் திருஷ்டி நீங்கும் மற்றும் தீய சக்திகள் அண்டாது. ரிமைண்டர் ரிப்பன் வெள்ளிருக்கு வேரினால் செய்த விநாயகரை வீட்டில் வைத்து வணங்கினால் புண்ணியம் பெருகும். காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றிகள் குவியும். ரிமைண்டர் ரிப்பன் குபேர விநாயகர் இருக்கும் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் நிறைந்திருக்கும். அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் சக்தி குபேரருக்கு உண்டு என்பது ஐதீகம். ரிமைண்டர் ரிப்பன் பாதரச விநாயகரை வழிபட்டால் புத்தி கூர்மை அதிகரிக்கும். ரிமைண்டர் ரிப்பன் நவதானிய விநாயகர் இருக்கும் வீட்டில் உணவு பஞ்சம் ஏற்படாது என்பது நம்பிக்கை. நவதானிய விநாயகரை வழிபடுவதால் வீட்டில் அதிர்ஷ்டம் மற்றும் லட்சுமி கடாட்சம் நிறையும். ரிமைண்டர் ரிப்பன் சிதறு தேங்காய் உடைத்து வழிபடுவது நம் பாரம்பரிய வழக்கமாகும். ஏனெனில் தேங்காயை தரையில் அடித்து உடைக்கும் போது அது உடைந்து சிதறி ஓடுவது போல் நம் தோஷங்களும் பாவங்களும் நம்மை விட்டு சிதறி ஓடும். ரிமைண்டர் ரிப்பன் மரகத விநாயகரை வழிபட்டால் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உயர் பதவியில் அமரும் யோகம் உண்டாகும் மற்றும் பணவரவு அதிகரிக்கும். வழிபடும் முறை: கூப்பிய கைகள் காலையில் சுத்தமாக குளித்து விட்டு வீட்டில் உள்ள விநாயகர் சிலைக்கு மஞ்சள், குங்குமம் மற்றும் சந்தனம் தொட்டு பொட்டு வைத்து அவர் முன் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்தல் வேண்டும். அது நெய் தீபமாகவோ அல்லது நல்லெண்ணெய் தீபமாகவோ இருக்கலாம். நாம் விளக்கேற்றும் திரியுடன் வெட்டிவேரை சேர்த்து திரித்து இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். பிறகு ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் முன்வைத்து விநாயக பெருமானுக்கு அருகம்புலினை சாற்ற வேண்டும். பின்பு அவருக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை 8 முறையோ அல்லது 108 முறையோ சொல்லி தினந்தோறும் அவரை வழிபட வேண்டும். விநாயகரின் காயத்ரி மந்திரம்: ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். கூப்பிய கைகள் மேற்கண்ட மந்திரத்தினை கூறி இந்த வழிபாட்டை தொடர்ந்து 7 நாட்கள் செய்ய வேண்டும். ஒரு நாள் கூட தடை இல்லாமல் இந்த வழிபாட்டை தினந்தோறும் செய்தல் வேண்டும். இந்த வழிபாட்டை எந்த கிழமையில் வேண்டுமானாலும் துவங்கலாம். முதல் நாள் சாற்றிய அருகம்புல்லை எடுத்து கால்படாத இடத்தில் வைத்துவிட்டு மறுநாள் புதிதாக அருகம்புல் சாற்றி வழிபடுதல் வேண்டும்.
7 நாட்கள் இந்த வழிபாட்டை நிறைவு செய்த பின் அடுத்த வேண்டுதலை முன்வைத்து வழிபடுதல் வேண்டும். விநாயகர் மந்திர மகிமை. கூப்பிய கைகள் பொதுவாகவே விநாயகர் பெருமான் வினைகள் தடைகள் அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சியினை தரக்கூடியவர். அதேபோல் வெட்டிவேர் எதிர்மறை ஆற்றல்களை அழிக்கும் சக்தி கொண்டதாகும். இது அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். வெட்டிவேருடன் விநாயகருக்கு விருப்பமான அருகம்புல்லினையும் சாற்றி வழிபடுவதால் நம்முடைய வேண்டுதல்களானது 7 நாட்களிலேயே நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கூப்பிய கைகள் விநாயகர் காயத்ரி மந்திரமானது நம் வாழ்வில் வரும் தடைகளையெல்லாம் நீக்கி நினைத்த காரியங்களனைத்தும் நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் பெற்றதாகும். இந்த மந்திரத்தினை தினமும் 108 முறை காலை வேளையில் கூறி வழிபட்டு வந்தால் மிக பெரிய மாற்றங்கள் வாழ்வில் நிகழ்வதை காண முடியும். வீட்டில் விநாயகர் சிலை வைக்கும் முறை. கூப்பிய கைகள் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் தடைகளை நீக்கி வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் தரக்கூடியவர் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. விநாயகரை வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமும் தோஷமும் விலகி சென்று விடும். இதனால் பலர் வீடுகளிலும் வீட்டு வாசலிலும் விநாயகர் சிலைகளை வைத்திருப்பார்கள். கூப்பிய கைகள் கண் திருஷ்டி உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக வீட்டில் விநாயகர் சிலைகளை வைக்கிறார்கள். ஆனால் பலருக்கும் விநாயகர் சிலையை வைக்க வேண்டிய சரியான முறை எது என்பது இன்னும் சரியாக தெரியவில்லை. கூப்பிய கைகள் விநாயகர் சிலையை சரியான இடத்தில் வைத்தால் மட்டுமே எந்த காரணத்திற்காக அதை வைத்தீர்களோ அந்த பலன் கிடைக்கும். வாஸ்துபடி விநாயகர் சிலையை சரியான இடத்தில் வைத்தால் உங்களின் தலைவிதியையே மாற்றி நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நன்மைகளை உங்களுக்கு தரும். சரியான திசை. கூப்பிய கைகள் வீட்டின் வடகிழக்கு மூலை தான் விநாயகர் சிலை வைப்பதற்கான சரியான இடம் ஆகும். இந்த இடத்தில் பூஜை அறை வைப்பதும் நல்லது. அப்படி வடகிழக்கு மூலையில் வைக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் விநாயகர் சிலையை கிழக்கு திசை நோக்கியவாறு இருக்கும் படி வைத்து வழிபட வேண்டும். வீட்டின் கிழக்கு அல்லது மேற்கு திசையை நோக்கியவாறும் எளிதில் கண்ணில் படும் இடத்திலும் விநாயகர் சிலையை வைக்கலாம். தவிர்க்க வேண்டிய திசை. கூப்பிய கைகள் விநாயகர் சிலையை ஒருபோதும் தெற்கு திசையில் வைக்கக்கூடாது. விநாயகர் சிலை இருப்பதற்கு அருகில் குளியலறை சுவரோடு ஒட்டி இருக்கும் படியோ வைக்கக்கூடாது. இதனால் குளியலறையிலிருந்து எதிர்மறை ஆற்றல்கள் பூஜை அறைக்கு வந்துவிடும். உங்கள் வீட்டு படிக்கட்டிற்கு கீழாகவும் விநாயகர் சிலையை வைக்கக்கூடாது. ஏனென்றால் அனைவரும் நடந்து செல்லும் இடம் என்பதால் விநாயகரின் தலையில் மிதித்துக்கொண்டு நடப்பது போல் ஆகிவிடும்.
கூப்பிய கைகள் படுக்கையறையில் விநாயகர் சிலையோ படமோ வைப்பது சரியானது அல்ல. வேறு வழியில்லையென்றால் அறையின் வடகிழக்கு மூலையில் வைத்து உங்களின் கால்களானது விநாயகர் சிலை இருக்கும் திசையை நோக்கி இல்லாமல் பார்த்து கொள்வது அவசியம். முடிவுரை. கூப்பிய கைகள். அன்பார்ந்த தோழர் தோழியர்களே, மேலே கொடுக்கப்பட்டுள்ள விநாயகர் வழிபாடு முறை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகின்றோம். சூரியன் முதலாய் 9 கிரகமும் பல வித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக கருவில் அவை வரும் போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும் நவகிரக நாயகன் கணபதியே. அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே என்ற பாடல் வரிகளுக்கேற்ப விநாயக பெருமானை வழிபட்டால் நம் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும், நம் வாழ்வில் வளம் பெற. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா போகணுமா? என்னை தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. ஓம் நமச்சிவாய.